ரூத்து புத்தகத்தம் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். ரூத் ஒண்ணு பதினாலு.
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள்.
ஆ ம்
ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள்.
ம்
ரூத்தோ அவளை விடாமல் பற்றிக் கொண்டாள்.
மூன்றாவது ஒர்பாள். ஒர்பாள் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். மருமகள், நகோமியினுடைய மருமகள். ஒண்ணு மூத்த கணவனுக்கு மகனை கெட்டினதா இருக்கட்டும், இல்லை இளைய கணவனை, சம்திங் தெரியல. ஆனா ஒன்ன புரிஞ்சுக்கோங்க, ஒர்பாள். இப்போ நகோமி சொல்றாங்க, ரெண்டு பேருக்குமே ஒரு டிசிஷன் வைக்கப்படுது. ரெண்டு பேருக்கு முன்னாடியும் ஒரே கேள்விதான். நீங்க என்ன பண்ணுங்க, என்னை விட்டு போங்கள், என்னை விட்டு போங்க, நீங்க உங்க இனத்தாரோடு கூட சேர்ந்துருங்க. எங்க சேருங்க? இப்போ நான் சொல்றேன், இவங்க முடிவெடுக்கிற இடத்துல நிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பொதுவான கேள்விதான். நகோமி கேட்கிறா, ஒருபால் நீ மட்டும் போ, ரூத்து நீ போகாத என் கூட வான்னு நகோமி சொல்லல. ரெண்டு பேரையும் நிப்பாட்டி ரெண்டு பேருக்கும் ஒரே முடிவுதான், எந்த பக்கம் போக போற. ஒருபால் என்ன பண்ணா தெரியுமா, எந்த பக்கம் போகணும், சூழ்நிலையில குழப்பம். இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் அநேக நேரங்கள்ல சூழ்நிலையில வரும் பொழுதுதான் குழப்பம் வந்துருது. ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணுங்கும் போச்சுல, வீட்டுல ஒரு காரியத்தை ஆயத்தப்படுத்துன்னு சொல்லும் போதுல கை கால்லாம் வடவெடுத்து என்ன ஆயிருது, சூழ்நிலையை பார்த்த உடனே குழப்பம் வந்துருது. அடுத்து என்ன படிக்க போறோம் வாலிப தம்பிமாருக்கு, அடுத்து என்ன படிக்க போறோம், அடுத்து யார திருமணம் செய்ய போறோம், இந்த காரியத்தை என்ன செய்ய போறோம், குழப்பம் வந்துருது. சூழ்நிலையை பார்த்தா எது நடக்குமோ நடக்காதோ. நான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், மனுஷனால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும். மறந்து போயிடவே கூடாது. இப்போ நகோமி கேட்கிற கேள்வி ரெண்டு பேருக்கும் பொதுவானது, எந்த பக்கம் போக போறேன், நீங்க என்னை விட்டு போங்கன்னு நகோமி சொல்றேன். என்னை விட்டுட்டு எங்க போங்க, உங்க இனத்திட்ட போயிருங்க. இப்போ ரெண்டு பேருக்குமான முடிவெடுக்கிற நேரம் என்ன தெரியுமா, எந்த பக்கம் போகணும், டிசிஷன் மேக்கர். நல்லா கவனிங்க. இப்ப ரெண்டு ரெண்டு பேருக்கு என்ன இருக்கு, முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிறாங்க. நீங்க நீங்களும் இன்றைக்கு இந்த ஆராதனை பொழுதிலே நீங்களும் முடிவெடுக்கிற இடத்துல இருக்கீங்க. எந்த பக்கம் போக போறீங்க? சூழ்நிலை நெருக்கும் பொழுது பாருங்க, நன்மை தேவன் நம்ம நன்மையா இருக்கும் பொழுது, ஐஸ்வர்யம் இருக்கும் பொழுது ஆராதனைக்கு வர்றதுக்கு தடை இருக்காது. ஐஸ்வர்யம் இருக்கும் பொழுது என்ன வராது, எந்த பிரச்சனையும் இருக்காது. சாதாரண ஒரு தலைவலியோ உடம்பு வலியோ வந்துட்டா அங்கதான் ஒரு பிரச்சனை வரும். உபவாசத்துக்கு போலாமா வேண்டாம். ஒரு வேலை சரி, உபவாச ஜபத்துக்கு தானே நம்ம வீட்டுல இருந்து சத்தமா சொல்ல மாட்டீங்கள. முடிவெடுக்கிற இடத்துலதான் இங்க பிரச்சனை. சூழ்நிலைய பார்த்தா ஐயா என்ன நடக்கு, ஒண்ணுமே நடக்காதுங்க. அவரை விசுவாசிச்சா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? அது அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ நம்ம மண்டைக்குள்ள நான்லாம் நிறைய நேரங்கள ஐயா அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ குழம்பி மண்டை வெட்டிக்கிற இடத்துல இருக்கும். நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம், இது அப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ சண்டை ஆயிருமோ. அந்த சூழ்நிலைய போய் நின்னா ஒண்ணுமே கிடையாது. வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் பின்பு எதெல்லாம் உனக்கு நீ எதிர்பார்க்கிறியோ அதெல்லாம் உன் கையில கர்த்தர் தருவேன்னு சொல்ற. ஆனா நீ என்ன பண்ணணும்? நீ முடிவெடுக்கிற முடிவு என்னவா இருக்கணும்? அவருடைய சமூகமா இருக்கணும். பாருங்க, இங்க சூழ்நிலை பார்த்தா வாய்ப்பே கிடையாது. நீங்க அந்த கான்வர்சேஷனை வாசிச்சு பாருங்க. வீட்டுல போய் ரூத் ஒன்றாம் அதிகாரத்தை நகோமி சொல்ற, நான் இனி பிள்ளை பெற்று உங்களுக்கு மகன்களை கொடுக்க முடியாது, அதனால நீங்க என்னை விட்டு போங்க அப்படின்னு. சரி, இப்ப ஒருபாள் முடிவு பண்றா, ரூத்து முடிவு பண்றா. ரெண்டு பேருடைய டிசிஷன் தான். ரெண்டு பேருடைய முடிவு என்னவா இருந்துச்சு? ஒருபாள் சொன்னா, நான் என் இனத்தாரோட போயிடுறேன்ப்பா. நடந்தது என்ன? அந்த பதினாலாம் வசனத்துக்கு அப்புறம் அந்த புத்தகத்தை முழுதா வாசித்து பாருங்க, ஒருபாளுங்கிற பேர் ஒரு பக்கத்துல இல்லை, எல்லாராலும் மறக்கப்பட்டு விட்டார். இன்னைக்கு நீங்கள் போகிற இடம் என்னவா இருக்கு? முதல்ல சொன்ன நீங்கள் எதை விட்டிருக்கீங்க. ரெண்டாவது சொன்ன நம்ம என்ன பண்ணணும், எதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவது எங்க போறீங்க, உங்க முடிவு என்னவா இருக்கு, எதை செலக்ட் பண்ணி எங்க போறோம். ஒரு பால் சொன்ன நான் என் இனத்தாரோட போயிடுறேன். ரூத்து சொன்னா உன் ஜனம் என் ஜனம், உங்க பாதை என் பாதை, உன் தெய்வம் என் தெய்வம், என் இனத்தார் எனக்கு முக்கியம் இல்லை, நான் விட்டுட்டு கர்த்தருடைய சமூகத்துக்கு வர ஆயத்தமா இருக்கேன். சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? ரெண்டு பேருக்கும் ஒரே சூழ்நிலை தான். ரெண்டு பேருக்கும் கணவன் இல்லை, ரெண்டு பேருக்கும் நம்பிக்கை, எதிர்கால நம்பிக்கை இல்லை, ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் இல்லை, ரெண்டு பேருக்குமே மேன்மை இல்லை, ரெண்டு பேருடைய பேர் இதுக்கப்புறம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனா ஒருபாளுடைய பெயர் மறக்கப்பட்டுச்சு. எப்போ? அவ தன் இனத்தை தெரிந்து கொண்டா. ஆனா இவா தேவ ஜனத்தோடு உன்னை தன்னை சேர்த்து கொண்டா. வசனம் சொல்லுது. இது மட்டும் இல்லைங்க, மத்தேயு சுவிசேஷத்துல வாசித்து பாருங்க, தாவீதின் அட்டவணையில ரூத்தினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இன்னைக்கு யாராலும் ரூத் மறக்கப்படவே முடியாது. ஏன் தெரியுமா? தாவீதினுடைய தாத்தாவை பெற்றெடுத்தவள். யாரை பெற்றெடுத்தவள்? தாவீதினுடைய தாத்தாவாகிய ஓபேத்தை பெற்றெடுத்தவள். மறக்கவே முடியாது. இன்னைக்கு யூதர்கள் மறந்திருப்பாங்களா? தாவீதை யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, மறக்கவே மாட்டாங்க. ஜூட்ஸ் என்ன பண்ணுவாங்க? தாவீது ராஜா, அப்ப தாவீதினுடைய அப்பா யார்? ஈசாய். ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றும் என்று சொல்லி ஏசாயா என்ன பண்றாரு? ஈசாயினோட குடும்பத்தை அங்க என்ன பண்றாரு? முக்கியத்துவப்படுத்துறாரு. என்ன கேட்கிற அன்பான தேவ ஜனங்களே, இன்னைக்கு நீங்க போகிற இடம் உங்களை யாருன்னு காண்பித்து கொடுக்கும். ஒருபால் தன் இனத்தோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டா, மறக்கப்பட்டா. ரூத்து தன் இனத்தை விட்டா, தேவ ஜனத்தின் அண்டைகளை தன்னை சேர்த்து கொண்டா, தேவ ஜனத்தின் பாதத்துல தன்னை சேர்த்து கொண்டா. போவாசினுடைய அந்த பாதம் எனக்கு போதும், அவன் பாதபடியில விழுந்து கிடப்பான். போவாசின் பாதபடியில விழுந்து கிடந்தா. ரூத்தினுடைய பெயர் இன்றைக்கு வரைக்கும் சரித்திரத்தில் அழிக்கப்படாமல் இருக்குமானால் நான் நம்புறேங்க, நீங்கள் விட்டுட்டு வந்ததும் நீங்கள் தெரிந்து கொண்டதும் நீங்கள் நிற்கிற இடமும் உங்களை யார் என்பதை ஜனத்திற்கு முன்னதாய் காண்பித்து கொடுத்தே தீரும். நீங்க உங்க இனத்தோடு இருந்துட்டீங்கன்னா வெளியே தெரியாது ஒரு பால். ஆனா என் இனத்தை விட்டா, தன் சொந்த தேசத்தை விட்டா, எதுக்காக தெரியுமா? எதுக்காக தன் சொந்த தேசத்தை விட்டா தெரியுமா? எதுக்காக தன் சொந்த இனத்தை விட்டா தெரியுமா? இந்த இனத்தை நம்பி, இந்த சொந்த தேசத்தை நம்பி நான் அடிமையா இருப்பதை விட நான் தேவ பாதத்தில விழுந்து கிடப்பேனே. அவர் போவாசின் பாதத்தில விழுந்து கிடந்தா. நான் நம்புறேங்க, நீங்கள் எல்லாவற்றையும் விட்டு தேவ பாதத்துல விழுந்து கிடந்தா நீங்கள் யாராலும் மறக்கப்படுகிறவர்களாய் அல்ல, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீங்க யார மறந்துடக்கூடாது, தேவ சமூகத்தை மறந்துடவே கூடாது. நீங்க எங்க போறீங்க? சில பேர் சொல்லுவாங்க, ஆனா நான் இன்னைக்கு நான் நானும் பல நேரங்களில் சொல்லியிருக்கேன். ஆனா சில நாட்களுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த வார்த்தையை நான் வாசித்த பொழுது எனக்கு உண்மையாகவே பயங்கரமா இருந்துச்சு. யாக்கோபு, அதாவது ஆதியாகமத்தின் புத்தகத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்குது. யாக்கோப்புடைய குமாரி ஆகிய தீனாள் எங்க போனா தெரியுமா? தன் இனத்தை விட்டுட்டு, தன் தகப்பன் கூடாரத்தை விட்டுட்டு எய்தாப்புல இருக்கிற புற தேசத்தை பார்த்துட்டு வரேன்னு போனான். யாரா விசிட்டர், சும்மா போறேன். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கம்மா போறீங்க? சும்மா சும்மா எதுக்கு போகணும்? இன்னைக்கு அநேக வாலிப தம்பிமார்கிட்ட கேளுங்க, ஐயா எங்க போற? சும்மா போறேன், சும்மா ஊர் சுத்த போறோம், சும்மா போறோம். வாழ்க்கையில உண்மையில அந்த சம்பவம் என்னை நிலைகுலிய பண்ணினது. தீனால் சும்மா போயிட்டு வந்துட்டா. அங்க பாருங்க, அவ போன இடம் தப்பு, அவ போன தேசம் தவறு, அங்க பாவம் நடந்தது, அங்க பாவத்தில் அகப்பட்டா, அவள் சிக்கப்பட்டா. நடந்தது என்ன தெரியுமா? அவ அந்த இடத்துல ஒரு பெரிய இரத்த சரித்திரமே உண்டாகிறது. அந்த தேசத்தின் ஜனங்களை இந்த இஸ் யாக்கோபுடைய பிள்ளைகள் வெட்டி இரத்த சரித்திர கோர் நடக்கிறது. கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளை, அன்பு சபையினுடைய பெண் பிள்ளைகளை, நீங்கள் சும்மா போறேன்னு போகிற இடம் உங்கள் குடும்பங்களை சீரழித்துருங்க.
உங்கள் குடும்பங்களை சீரழிச்சிடும். பாருங்க, ரூத் எங்க போனா தெரியுமா? தேவ சமூகத்துக்கு போனா. நடந்தது என்ன தெரியுமா? அவர் பேர் மறக்கப்படல, நிலை பெற்று ஓங்கி வளர்ந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு நான் மூணு காரியம் சொல்லியிருக்கேன். முதலாவது என்ன சொன்னேன்? எதை விடணும். ரெண்டாவது எதை தெரிந்து கொள்ளணும். சில நேரங்களில் நம்ம விட்டுருவோம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உன்கிட்ட இருந்து ஒரு பிசாசு வெளியே போயிட்டு முன்னாடி என்ன நினைச்சான்? எல்லாம் ஜோடிக்கப்பட்டு அழகா ரூம் இருந்துச்சான். இப்ப என்ன நினைச்சு? இவன் வெறுமையா தான் இருக்கான், இவன் எதையுமே செலக்ட் பண்ணல. இவன் என்ன பண்ணு, இன்னும் ஒன்னையா போக கூடாது, மொத்தமா ஏழு பேரை கூட்டிட்டு உள்ளவா, உனக்கு ஒரு பெட்ரூமு, இவனுக்கு டபுள் காட்டு பெட்ரூமு எல்லாத்தையும் போட்டு இனி எத்தனை பேர் வந்தாலும் உங்க வாழ்க்கை என்ன பண்ண முடியாது. சொல்றது புரியுதா புரியலையா? பாருங்க, நம்ம முதலாவது விட வேண்டியதை விட்டுட்டு, ரெண்டாவது செலக்ட் பண்றது கரெக்டா இருந்துட்டு, மூணாவது போக வேண்டிய இடத்துக்கு என் கால் எங்க நிக்கணும், என்னுடைய செலக்ட், நான் என்ன படிக்கணும், என்ன வேணா படிக்கலாம், என்ன வேணா, ஆனா என்ன படிக்கணும், எங்க வேணா போகலாம், ஆனா எங்க போகணும், எங்க வேணா ஊர் சுத்தலாம், ஆனா எந்த இடத்துல ஊர் சுத்தணும் என்கிற அறிவும் ஞானமும் அன்பு சபையின் பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும். முதலில் ரூத் அழகா இருந்தா, என் இனத்தாடர் இருந்திருந்தா ஓகே, ஆனா அவ பெயர் மறக்கப்பட்டிருக்கும். தன் இனத்தை விட்டு, தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டு, தன் தேவனுடைய கூடாரத்துக்குள்ள வந்து தன்னை போர்வையில மூடுறதுக்கு இல்லை, அவர் பாதத்துல விழுவதற்கு ஆயத்தமானார்.